வணக்கம். இந்த பதிவில் நம் வீட்டில் மங்களங்கள் நிறைந்து ஐஸ்வர்யங்கள் கிடைக்க பணம் பெருக சில எளிய பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள், வழிமுறைகளை ஒவ்வொரு பதிவுகளாக தெரிஞ்சுக்கலாம். நம் வீட்டின் பூஜை அறையில் ராஜ அலங்காரத்துடன் இருக்கும் பழனி ஆண்டவர் படமே வைக்க வேண்டும். முருகனின் ஆண்டி கோலத்துடன் இருக்கும் படத்தை வைக்கக்கூடாது. வீட்டின் வாசலை பார்த்தவாறு ஏழுமலையான் படம் வைக்க வேண்டும். இதை அலுவலகங்களில் தொழில் செய்யும் இடத்திலும் வைக்கலாம். மகா சொர்ண ஹர்ஷண பைரவர் படத்தையும் ஐஸ்வரேஸ்வரர் படத்தையும் கட்டாயம் பூஜை அறையில் வைக்க வேண்டும். லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறும் கூற வேண்டும். அல்லது திருமூலர் மகரிஷி கூறிய ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக என்ற மந்திரத்தை தினமும் உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை லட்சுமி குபேர பூஜை செய்யும் போது ஒவ்வொரு முறை மந்திரம் உச்சரிக்கும் போதும் மல்லிகை பூ போட்டு மந்திரத்தை உருவேற்ற வேண்டும். வீட்டின் கண் திருஷ்டிக்காக பூதம் அரக்கர் படங்களை மாட்டக்கூடாது. விநாயகர் முருகன் படங்களை வைப்பதே தெய்வ அம்சங்களை வீட்டிற்குள் கொண்டு வரும். கோபமாக உள்ள விநாயகர் கண் திருஷ்டி படம் வைக்கக்கூடாது. வீட்டின் வாசல் கதவின் நிலையில் அடிபாகத்தில் மஞ்சள் தடவி அதன் மேல் குங்குமத்தை திலகம் போல் வைக்க வேண்டும். இப்படி செய்வதால் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் மனை தெய்வமாகிய கிரகலட்சுமி அந்த இடத்தில் வாசம் செய்வாள். நெல்லி மரம் எங்கு இருக்கிறதோ அந்த இடத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகும். மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லிக்கனிக்கு ஹரி பழம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் நெல்லி மரம் திகழ்கிறது. ஆகவே நெல்லிக்கனி இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லிக்கனியை தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை அருந்துவதும் செல்வ நிலையை கொண்டு வரும். நம் வீட்டில் எந்தெந்த பொருட்களில் மகாலட்சுமி தேவி நிறைந்திருப்பாள் என்று தெரிஞ்சுக்கலாம். பூரண கும்பம், துளசி மாடம், மஞ்சள், குங்குமம், திருமஞ்சனம், சூரணம், கோலம், நிறைகுடம், சமையல் செய்ய நாம் உபயோகிக்கும் அடுப்பு, அரிசி போட்டு வைக்கும் பாத்திரம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, பசுஞ்சாணம், திருவிளக்கு, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீப ஒளி இவை அனைத்தும் மகாலட்சுமி உறைந்திருக்கும் இடங்களாகும்.
பசுக்களிடம் குபேரன் குடிகொண்டுள்ளார். எனவே அடிக்கடி பசுக்களுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் வாங்கி கொடுப்பது நமக்கு ஐஸ்வர்ய பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். காலை எழுந்தவுடன் உள்ளங்கைகள் கோவில் கோபுரம் அல்லது கோவில் கோபுரம் உள்ள படங்கள், இறைவனின் திருவுருவ படம் இவற்றை பார்ப்பதுவும் செல்வ நிலைக்கு வழிவகுக்கும். மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலை மாலை நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் ஏதாவது ஒன்றில் இரண்டு திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். பணம் போட்டு வைக்கும் பெட்டி சந்தன பெட்டியாக இருப்பது சிறந்தது. இல்லையெனில் பச்சை நிற பட்டு துணியால் செய்த பையில் சிறிது சந்தன மர துண்டை அதனுள் போட்டு பணப்பெட்டியில் அந்த துணிப்பையை வைக்கலாம். சந்தனம் இருப்பதை வளர்க்கும் சக்தி உடையது. வருமானத்தின் ஐந்து சதவிகிதத்தை தானத்திற்கென்று போட்டு வையுங்கள். மாதம் ஒரு நாள் அதை தானமாக கொடுங்கள். இப்படி தானமாக கொடுப்பது நமக்கு பண வரவை அதிகரிக்க செய்யும். முக்கிய காரியமாக தொழில் சம்பந்தமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ அல்லது திருநீற்று பச்சிலை ஒன்றையோ கையில் வைத்து செல்ல சென்ற காரியம் வெற்றி அடையும். பசுமையான வெற்றிலை ஒன்றை எந்த நல்ல காரியங்கள் மற்றும் பண சம்பந்தமான காரியங்கள் போன்றவற்றிற்கு செல்லும் போதும் உடன் வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமான காரியங்கள் பண சம்பந்தமான விஷயங்களுக்கு செல்லும் போது எலுமிச்சை பழம் ஒன்றை ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சக்தியே அருள்வாய் போற்றி ஓம் என ஆறு முறை உச்சரித்து உடன் வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் வாஸ்து முறைப்படி ஐஸ்வர்யங்கள் பெருக நாம் செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் மற்றும் செயல்பாடுகளை தெரிஞ்சுக்கலாம். நாம் வாழும் வீட்டில் கோமதி சக்கரம், வெண் சங்கு, நெல்லிக்காய், பசுஞ்சாணம், கோஜலம், கடல் மற்றும் புண்ணிய நதிகளின் தீர்த்தம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் இவைகள் வீட்டில் இருப்பது செல்வ நிலையை வளர்க்கும். நம் வீட்டின் பூஜை அறையில் மஞ்சள் அல்லது தங்க முலாம் பூசப்பட்ட விநாயகர் சிலையை வைத்திருந்தால் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்கள் நீங்கி செல்வம் பெருகும். வீட்டின் வடகிழக்கு அறையில் தண்ணீர் நிரம்பி இருக்கும் அல்லது நிரம்பி வழிந்து கொண்டிருக்கும்படியான இயற்கையான நதிகளின் ஓவியங்களை அல்லது படங்களை வைக்கலாம். இந்த படங்கள் பொங்கி வருகின்ற நீரோடையாக அல்லது நீர் அருவியாக இருப்பது சிறப்பு. இவை ஐஸ்வர்யங்களை நமக்கு பெற்றுத்தரும். இந்த படங்களை படுக்கை அறை மற்றும் சமையல் அறையில் வைக்கக்கூடாது. வீட்டின் எந்த அறையில் சூரிய வெளிச்சம் இல்லாமல் எப்போதும் இருள் சூழ்ந்து இருக்கிறதோ அந்த அறையில் எதிர்மறை சக்திகளை அந்த இருள் ஈர்க்கும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எனவே இருள் சூழ்ந்திருக்கும் இடங்களில் அல்லது அறைகளில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைப்பது நேர்மறை சக்திகளை ஈர்த்து வறுமையை ஒழிக்கும். சாம்பிராணியுடன் மருதாணி விதையும் வெண்கடுகும் வெட்டிவேரும் கலந்து வீடுகளில் மற்றும் வியாபார ஸ்தலங்களில் தூப தீபங்கள் காட்ட தீய சக்திகள் மற்றும் கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும். லட்சுமி கடாட்சம் பெருகும். மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் பெருக லட்சுமியின் அம்சமாக உள்ள ஒவ்வொரு வீட்டின் பெண்களும் கௌரவமாக நடத்தப்பட வேண்டும். பெண்கள் வீடுகளில் எப்பொழுதும் எரிச்சல், கோபம், சிடுசிடுத்தன்மை, அலுப்பு, சண்டை, நிதானமின்மை, அலங்காரம் இல்லாமல் இருத்தல், சோம்பி இருத்தல் இவ்வாறு இருக்கக்கூடாது. இவைகள் எதிர்மறை சக்திகளை வீட்டிற்குள் கொண்டு வந்து தரித்திரத்தை ஏற்படுத்திவிடும். நம் வீட்டின் பீரோவில் பணம் வைத்திருக்கும் இடத்தில் மல்லிகை பூ வைப்பது சிறப்பு. மல்லிகை பூ லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும். பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும் போது தலைப்பகுதி நம்மிடம் இருக்குமாறு கொடுக்க வேண்டும். வீட்டின் தென்கிழக்கு மூலையில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் அல்லது மண் பாண்டத்தில் சுத்தமான நீரை நிரப்பி அதில் மல்லிகை பூக்களை அல்லது வேறு ஏதாவது வாசனை மிகுந்த பூக்களை தண்ணீரின் மீது நிறைத்து வைக்க வேண்டும். தினசரி இதனை புதிதாக செய்ய வேண்டும். இது மகாலட்சுமி அம்சங்களை வீட்டிற்குள் கொண்டு வரும். நம் வீட்டின் சமையல் அறையில் உள்ள அரிசியை சிறிது எடுத்துக்கொண்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒவ்வொரு நாணயங்களையும் போட்டு அரிசியில் நாணயம் புதையுமாறு வைக்க வேண்டும். இது வீட்டில் எப்போதும் அரிசியும் செல்வமும் இருந்து கொண்டே இருக்க பண்டைய காலத்தில் செய்து வந்த ஒரு முறையாகும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இதை மாற்றி வைக்கலாம். நாணயங்களை எடுத்துக்கொண்டு அரிசியை பறவைகளுக்கு இட்டுவிடலாம். வீட்டின் முன்புறம் அல்லது பின்புறம் கற்றாழை செடி ஒன்றை வளர்த்து வர நிதி நிலைமை கட்டுக்குள் அடங்கி இருக்கும். சிறிதளவு சோளத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வீட்டின் தென்கிழக்கு மூலையில் தொங்கவிடலாம். இதனையும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றிவிட வேண்டும். மாற்றுகையில் சோளத்தை பறவைகளுக்கு இட்டுவிடலாம். உங்களது வீட்டின் சாப்பாட்டு அறையில் வட்ட வடிவமான கண்ணாடி ஒன்றை மாட்டி வைக்க வேண்டும். வீட்டின் தென்கிழக்கு பகுதியில் ஒன்பது மீன்கள் கொண்ட மீன் தொட்டி ஒன்றை வைக்க வேண்டும். கல் உப்பை வியாபார ஸ்தலங்களிலும் வீட்டில் எல்லா மூலைகளிலும் சிறிது போட்டு வைத்தால் தீய சக்திகள் ஓடும், பணம் பெருகும். வீட்டின் வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கவும். இதை தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றாக்குறை நீங்கி செல்வம் கொளிக்கும்.
நம் வீட்டில் பணம் தங்குவதற்கான சூட்சமமான செல்வ ரகசியங்களை தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து சாஸ்திரங்கள் படி முறையாக அமைக்கப்பட்ட இடத்தில் பிரபஞ்ச சக்தி தானாக ஈர்க்கப்படுகிறது. வீட்டில் நமக்கு செல்வங்களை ஈர்த்து தரும் பகுதி வடகிழக்கு பகுதியாகும். தனகாரகனான குரு பகவான் ஆதிக்கம் செலுத்தும் பகுதியே வடகிழக்கு. வடகிழக்கில் குரு பகவான் சிவ அம்சத்துடன் இருப்பதாலேயே அது ஈசான்ய திசை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மனையின் இயக்கத்துக்கு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும் மூலம் ஈசான்யமான வடகிழக்கு திசை. ஆகையால் நம் வீட்டில் முடிந்த அளவு வடகிழக்கு திசையை விசாலமாகவும் அந்த இடத்தில் சூரிய வெளிச்சம் படும்படியும் அமைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் வரும் சூரிய கதிர்கள் வடகிழக்கு பகுதியில் படுவது சிறப்பு. இந்த வடகிழக்கு பகுதி குரு சந்திர யோகம் உருவாகும் இடம். குரு சந்திர யோகம் தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் புகழையும் பணத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. குரு என்பது மனை, சந்திரன் என்பது நீர். எனவே நம் வீட்டில் குரு சந்திர யோகத்தை உருவாக்க வடகிழக்கு திசையில் நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், நீர் தொட்டி, நீர் வீழ்ச்சி அல்லது தண்ணீர் பொங்கி வருவது போன்ற படங்கள் வைக்க வேண்டும். இவ்வாறு வைக்கும்போது தண்ணீர் நிரம்புவதைப் போல செல்வமும் நிறையும் என்பது வாஸ்து சாஸ்திர நியதி. வடகிழக்கு பகுதியில் கனரக பொருட்களை வைக்கக்கூடாது. இது வாஸ்துக்கு அதிபதியாக இருப்பவரின் தலை இருக்கும் பகுதி. எனவே அந்த பகுதியில் பாரங்களை வைப்பதை முடிந்த அளவிற்கு தவிர்க்க வேண்டும். வடகிழக்கு பகுதியில் அச்சய பாத்திரம் என்று சொல்லப்படும் ஒரு அகண்ட பாத்திரத்தில் சுத்தமான நீர் ஊற்றி வைப்பதும் நல்ல பலன்களை கொடுக்கும். அச்சயம் என்றால் வளர்தல் என்று பொருள். உலகத்திலேயே செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும் முக்கியமான அற்புதமான பொருள் ஏலக்காயும் துளசியும் ஆகும். எனவே அச்சய பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி அந்த நீரிலே சிறிது பன்னீர் கலந்து விஷ்ணு பகவான் மற்றும் மகாலட்சுமியின் அம்சமான துளசியை ஒரு கைப்பிடி அந்த நீரிலே போட்டு லட்சுமி தேவியின் அம்சமும் நவ கிரகங்களில் சுக்கிரனின் அம்சமும் உடைய ஏலக்காயை பதினோரு ஏலக்காய் வீதம் பொடித்து அச்சய பாத்திரத்தில் உள்ள நீரிலே போட வேண்டும். இந்த அமைப்பில் வடகிழக்கு பகுதியில் வைக்கப்படும் அச்சய பாத்திரம் அந்த பகுதியில் பிரபஞ்ச சக்தியை இயற்கையாக உருவாக்குகிறது. மகாவிஷ்ணு லட்சுமியின் அம்சமான துளசியும் ஏலக்காயும் நீரும் சேர்ந்து அந்த பகுதியில் குரு சந்திர யோகத்தை, மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி அதனை அந்த வாசனையுடன் மனை முழுவதும் பரவ செய்கிறது. இதனால் லட்சுமி தேவியும் வீடு முழுவதும் பரவி விடுகிறாள். வடகிழக்கு பகுதியில் உருவான இந்த பிரபஞ்ச சக்தி தென்மேற்கில் சரணடைகிறது. இதனாலேயே வாஸ்து சாஸ்திரத்தில் தென்மேற்கு பகுதியில் பீரோ வைக்கப்படுகிறது. வடகிழக்கு பகுதியில் உருவாகும் இந்த பிரபஞ்ச சக்தி மகாலட்சுமி கடாட்சத்துடன் தென்மேற்கு பகுதியில் தங்குவதாலேயே அந்த இடத்தில் வைக்கப்படும் பணமும் தங்குகிறது. கோவில்களில் வடகிழக்கு பகுதியில்தான் நவகிரகங்கள் வைக்கப்படுகிறது. வீட்டிற்குள் ஐஸ்வர்யம் பெருக பணம் சேர இன்னும் பல வழிமுறைகளை தொடர்ந்து வரும் பதிவுகளில் பார்க்கலாம்.